மாண்புமிகு இதய தெய்வம் கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இரு தெய்வங்களினுடைய அருளாசியோடு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் edapadiyar அவர்களுடைய ஆணையின்படி மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பல்லடம் தொகுதியிலே மிக பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. வருகின்ற மூணாம் தேதியன்று இந்த பொதுக்கூட்டம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழா கொண்டாடுகின்ற வகையில் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி அறுபது பேருக்கு நல உதவிகள் வழங்கும் விழாவாக மிக பெரும் விழாவாக இங்கே நடைபெற இருக்கின்றது. பல்லடம் தொகுதியை பொறுத்த மட்டிலும் என்றைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எஃகு கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இந்த பொதுக்கூட்டமல்ல, ஒரு மாநாடு நிகழ்ச்சியை இங்கே நடத்த ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இதில் நம்முடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடாவும் கழக தலைமை நிலைய செயலாளரும் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். இங்கே பல்வேறு கழக நிர்வாகிகள், முன்னணி நிர்வாகிகள், அதேபோல் பல்லடம் தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர், பகுதி கழக செயலாளர் மற்றும் மாவட்ட அணியினுடைய செயலாளர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இந்த பொதுக்கூட்டத்தை, இந்த மாநாட்டை சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இந்த மாநாடு இன்றைக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக பொதுக்கூட்டம், இந்த மாநாடு இங்கே நடைபெற நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஏனென்றால் சமீபத்தில் இந்த தொகுதியின் அருகாமையில் மாதப்பூரில் பாரத பிரதமர் அவர்கள் வந்து இங்கே பல்லாயிரக்கணக்கான பேர்களை கூட்டி ஒரு கூட்டத்தை கூட்டி சென்றிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தை முறையடிக்கின்ற வகையில் இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஒரு எஃகு கோட்டையான இயக்கம் என்பதை காட்டுகின்ற வகையில் இந்த கூட்டம் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் பேர்கள் கொண்ட கூட்டமாக ஒரு மாநாடாக இங்கே நடைபெற இருக்கின்றது என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இது நம்முடைய பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமான கூட்டமாக இது அமையும். தேர்தல் பிரச்சார கூட்டமாகவும் இது அமையும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் அதேபோல் பாண்டிச்சேரி உள்பட நாற்பது தொகுதிகளிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும் என்பதில் எந்த அச்சமும் கிடையாது. ஏனென்றால் இன்றைக்கு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் வியூகம் அமைத்து பல்வேறு கட்சிகளை கூட்டணி அமைத்து இந்த தேர்தல் களத்தில் சந்திக்க இருக்கின்றார்கள். அந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக வருங்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவிலே அந்த கூட்டணி இன்றைக்கு அமைய இருக்கின்றது. மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அண்ணன் edapadiyar அவர்கள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பொறுப்பேற்பார்கள் என்பது உறுதியாக இந்த கூட்டம் எடுத்துக்காட்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு கால ஆட்சியிலே தான் பல்லடம் தொகுதியை பொறுத்த மட்டிலும் பல்வேறு திட்டப்பணிகள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கின்றது. கடந்த மூன்றாண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் பல்லடம் தொகுதியில் எந்த திட்டத்தையுமே இந்த நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பொம்மை முதலமைச்சரின் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எந்த திட்டமும் செயல்படுத்தவில்லை என்பதுதான் மக்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களெல்லாம், மக்களினுடைய மனநிலையெல்லாம் மீண்டும் எப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வரும் என்கின்ற அளவிலே மக்கள் ஏங்கக்கூடிய நிலை இந்த பகுதியிலெல்லாம் நிலவி கொண்டிருக்கின்றது. ஆகவே இது போன்ற ஒரு மாநாட்டை நடத்தி எழுச்சியூட்டுகின்ற வகையிலே, புரட்சித் தலைவி அம்மாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வகையிலே இந்த கூட்டம் சிறப்பாக நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது பிரதமர் ஒரு பாரத பிரதமர் வர்றாரு. அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு இடத்துல குறிப்பிட்டு வர்றாங்க. அதுக்கு tamilnadu முழுவதும் இருந்து அவங்கள கூட்டத்தை வரவழைச்சி இங்கே ஒரு கூட்டத்தை நடத்துகிறாங்க. நாங்கள் அப்படி அல்ல, ஒரே தொகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பேர்த்து சேர்த்துக்கூடிய அளவில் ஒரு மாநாட்டை போன்ற ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை இங்கே நாங்கள் கூட்டுறோம். இதுதான் வித்தியாசம். அதே மாதிரி எந்த கட்சியுமே தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஒரு தொகுதியில் கூட்ட முடியாது. ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் மிகப்பெரிய மக்கள் சக்தி படைத்த ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனால தான் நாங்கள் வந்து இது போன்ற தொகுதி வாய்ஸாக நாங்கள் கூட்டம் போட்டாலே இவ்வளோ பேர்த்து கூட்டுவோம். இப்போ tamilnadu முழுக்க கே நாங்கள் கூட்டி காமிச்சோம். மதுரையில் மாநாடு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட அந்த மாநாட்டில் நம்ம சேர்த்தணும். அண்ணன் edapadiyar அவர்கள் அந்த மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக கடந்த காலத்தில் நடத்தி காட்டியிருக்கின்றோம். இதுதான் அதிமுக.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் பணிகள்ல.
அப்படியெல்லாம் இல்லை. அதிமுகவை பொறுத்த மட்டிலும் எங்களுடைய குழுக்கள் அமைத்து பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவித்த பின் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கூட்டணியை பற்றி விரிவாக எடுத்துரைப்பார்கள். நிறைய கட்சியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் எங்களோடு பேசி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக நிச்சயமாக அமையும். மிகப்பெரிய வெற்றியை தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறும்.
இந்தியாவினுடைய பிரதமரை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் நிச்சயமாக இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சுமார் எத்தனை நாட்கள்ல அதிமுக
எல்லாம் வரும், தேர்தல் தேதி அறிவிக்கட்டும், எங்கள் பொதுச் செயலாளர் அறிவிப்பார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.